கவலை மற. வறுமை குற்றமில்லை. கஷ்டத்தில் வாழ்வது சாபமில்லை. ஆனால் அப்படியே வாழ்ந்து விடுவதுதான் பாவம். இன்று நாம் இருக்கும் கஷ்டமான நிலை நிலையானதில்லை. நாளை நாம் செல்ல வேண்டிய இடம் நிலையானது. இன்றைய நிலை அவமானமாகவும் கவலையாகவும் இருக்கலாம். சிரிப்பை மறக்கவும் செய்திருக்கலாம். கண்ணீருக்கு தத்து கொடுத்ததாக இருக்கலாம். அதற்காக சோர்ந்து விடக்கூடாது. இருக்கும் நிலை மறந்து செல்லும் இடத்தை எண்ணி சிறகு விரியுங்கள். நீங்கள் செல்லும் இடம் உற்சாகத்தை தரும், வெற்றியை அள்ளி கொடுக்கும், புன்னகையை அள்ளி வீசும் என மனதார நம்புங்கள். நம்பினோர் ஏமாந்து போவதில்லை. கரும்பின் நுனி இனிப்பு குறைவாக இருந்தாலும் அடிப்பாகம் இனித்திடும் என்பதை மனதில் பதியுங்கள்.